அடுத்ததாக சதுர ஆவடையில் இரட்டை லிங்கம் அருள் பாலிக்கிறாங்க. இந்த இரட்டை லிங்கம் அப்படிங்கிறது அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் வந்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. பொதுவாக வந்து சதுர ஆவடை அப்படின்னா சித்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டது. அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் இருவரும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த இரட்டை லிங்கத்தை வந்து வழிபாடு செய்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. நம்ம புண்ணியம் செய்திருக்கோமா, நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளார வரலாமா அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து நம்மளை வந்து கண்காணித்து இந்த தலத்துக்குள்ளார வந்து அனுப்புறதா வந்து சொல்லப்படுது.
இழந்த பதவி, இழந்த செல்வாக்கு, இழந்த புகழ், இழந்த எதுவாக இருந்தாலும், அதிகாரம் எதுவாக இருந்தாலும் நியாயமான முறையில் இருந்து அப்படின்னாக்கா சுவாமி உடனே கொடுத்துருவார் ஐதீகம்.
இருந்தா.
அதே பதவி உயர்வு, அது சுவாமி சத்தியவிரத முகம் கொண்டு மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அதனால் பதவி உயர்வு, என்ன வரமாக இருந்தாலும் சரி, கல்யாணம், சதுர்வித பலபுருஷார்த்தம் அனைத்துமே, அறம்பொருள் இன்பம் வீடும் அனைத்துமே வந்து நமக்கு அருளக்கூடிய சுவாமி.
இந்த இடத்துல ராஜயோக தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு சீடர்களோடு தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக வந்து சனக சனாதர் அப்படின்னு சொல்லி நான்கு சீடரோட அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா ஆறு சீடர்களோட அருள் பாலிக்கிறாங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு சீடர்கள் வந்து பிரம்மா மற்றும் விஷ்ணு அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் வந்து சீடர்களாக முனிவர் கோலத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறது இந்த ஒரு தலத்தில் தான். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ராஜயோக தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ராஜயோகம் வந்து சித்திக்கும். நல்லா வேலை செஞ்சு என்னோட வேலைக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைக்கல, இல்லைன்னா எனக்கு வந்து சரியானபடி ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரண்யேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது இழந்த பதவி வந்து நமக்கு வந்து மீண்டும் வந்து கிடைக்கும்.
அகிலாண்டேஸ்வரி அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளோட சிற்பம் வந்து நாதம் தரக்கூடிய கல்லினால் உருவாக்கப்பட்டது. ஆமாம், அம்பாட்ட நம்ம மந்திரமாக படிச்சோம்னாக்கா நம்ம நம்ம நாதமாக ஓன்னு ஒரு வைப்ரேஷனோட இருக்கும். அது எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற இடங்களெல்லாம் இங்கே திருநெல்வேலி போனீங்கன்னாக்கா தூண்கள் இருக்கும்.
ஆமா.
இந்த விக்கிரகமே இப்படி உருவாக்கப்பட்டது இங்கே மட்டும்தான்.
நாதத்தனுடைய
ஸ்ரீசக்கர யந்திரம் உண்டு. ஸ்ரீசக்கர யந்திரம் உண்டு. எங்கள் தாத்தா காலத்தில் பிக்ஷாடனா ஸ்ரீ பிக்ஷாடனாமூர்த்தி சிவாச்சாரியன் எங்கள் தாத்தா, அவர் இங்கே அம்பாள்கிட்ட பேசுவார், அம்பாளே அவர்கிட்ட பேசும். ஸ்ரீசக்கரம் வந்து அவ்வளோ விசேஷமானது.
அவ்வளோ விசேஷம்.
அதாவது இங்கே மூணு பீடங்கள் வரிசையாக இருக்கும். ஒன்று ராஜமாதங்கி, அது ராஜமாதங்கி மதங்கீஸ்வரர் ஆலயம், அது அது ஒன்று.
ஆமா.
அடுத்து வந்து அகிலாண்டேஸ்வரி, இதுவும் சுவாமி அம்பாள் லைவாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிரம்ம வித்யாம்பிகை, இந்த மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டில் அப்படி வரிசையாக இருக்கும்.
ஆமா.
ஆமாம், அது அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வரிசையில் இருக்கும். இதை வந்து அம்மா மூணு பீடங்களுமே வந்து அம்பாவோட சக்தி பீடமாகவும் இருக்குது, சிவபீடமும் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபீடமாகவும் இருக்குது இங்கே. மக
எல்லோருக்கும் வணக்கம். மூலிகை சாம்பிராணி பவுடர் நான் தயாரிச்சிட்ருக்கேன். அந்த இதில் சாம்பிராணி, நாய்க்கடுகு, வெண்கடுகு, குங்கிலியம், தசாங்கம், ஜவ்வாது, க பச்சை கற்பூரம், ரோஜா இதழ் என பதிமூணு வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. இது நம்ம வீட்டில் பயன்படுத்துறதுனால நல்ல பழைய நன் நன்மைகள் ஏற்படும். லட்சுமி கடாட்சம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, தொழில் தொழில் விருத்தி, எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி காற்று கருப்பு, இந்த கண் திருஷ்டி இவையெல்லாம் விலகும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி இதை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து திருக்காட்டுப்பள்ளி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆரண்ய சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நவகிரக புதன் ஸ்தலமான திருவெண்காட்டிலிருந்து இளைய முதுகுலபுரம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருக்காட்டுப்பள்ளியில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரண்ய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திருவெண்காடு வரை பேருந்தில் பயணம் செய்து திருவெண்காட்டிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நிறைய ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் பன்னெண்டாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் பன்னெண்டாவது ஆலயமாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகருக்கு வாகனமாக நண்டு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கடகராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தான் இழந்த தேவலோக பதவியை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த பதவி வந்து நமக்கு மீண்டும் கிடைக்கும். அந்த எல்லா வரலாறையுமே ஆலயத்துக்கு சென்று சாமி தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். புண்ணியம் செய்திருந்து பிராப்தம் இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆரண்ய சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் செய்ய முடியும். எத்தனையோ பேர் வந்து திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு சொல்லி நினச்சி தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருக்காட்டுப்பள்ளிக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா திருவெண்காடு வருவாங்க, இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வருவாங்க. ஆலயம் திறந்து தான் இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுவாங்க. அதனால் வந்து நமக்கு பிராப்தம் இருந்து புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்ய முடியும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நந்திபவனை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஆரண்ய சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஆரண்ய முனிவரால் வந்து வழிபாடு செய்யப்பட்டவர் அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஆரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வழிபாடு செய்து தான் இழந்த இந்திரலோக பதவியை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த பதவி, இழந்த செல்வம் அனைத்தும் நமக்கு வந்து மீண்டும் கிடைக்கும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை அகிலாண்டேஸ்வரி அன்னையை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அன்னை நாதம் தரக்கூடிய கற்களால் வந்து செய்யப்பட்டவர் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. எப்படி திருநெல்வேலிக்கு போனோம் அப்படின்னா இசைத்தூண் காணப்படுதோ அதே மாதிரி இசையும் மற்றும் நாதத்தையும் வழங்கக்கூடிய அந்த சிறப்பான கற்களால் வந்து இந்த அன்னை வந்து செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. அன்னையோட பாதத்துக்கு கீழே ஸ்ரீசக்கரம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் ஒரே இடத்துல இருந்து சாமி அம்பாள் இருவரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. அகிலாண்டேஸ்வரி அன்னையை இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
பதகே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துள் நின்றாய் போற்றி, பாகம் பெண்தொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலே மலையானி போற்றி போற்றி. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் ஹிருதயே பௌரோகிணாம் நிதியே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமः. நம்ம அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஆரண்ய சுந்தர சுவாமி கீழே திருக்காட்டு பள்ளி கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏகாதச ருத்ரஸ்தலங்கள் சொல்லிட்டு பதினோரு சிவாலயங்கள் இந்த திருவெண்காடு கோயில் இப்போ பன்னெண்டாக்கியிருக்கும். இது முன்னாடி பதினோரு சிவாலயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த பதினோரு சிவாலயங்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. தக்ஷனுக்கு மகளா தாக்ஷாயணி நாமம் கொண்டு அம்பாள் மகளாக பிறந்து அம்பா தக்ஷனோட பேச்சை மீறி அந்த யஜ்ஞத்தை கலந்துண்டு அதனால் ஏற்பட்ட விளைவுனால ஐம்பத்தி நாலு சக்தி பீடங்கள் உருவாகும். அம்பாவை இழந்து சுவாமி வந்து கோபம் கொண்டு உக்ரதாண்டவம் ஆடும்போது பதினோரு கேசாதி தலையிலிருந்து பதினோரு கேச முடிகள் அங்கே உதிர்ந்து இங்கே பதினோரு இடத்துல வந்து விழுந்ததாக சொல்லப்படுது. அந்த பதினோரு இடத்துல விழுந்த ருத்ர தனித்தனி ருத்ரர்களாக உருவாகி அந்த கேசாதி ருத்ரர்களாக உருவாகி அது தனித்தனியாக ருத்ரதாண்டம் ஆடவும் அது வந்து பூலோகம் தாங்காதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து போய் எல்லாரும் மகாவிஷ்ணு போய் நாடகமும் மகாவிஷ்ணு வந்து ஒரு சில இடங்களில் மோகினி அவதாரம் கொண்டும் நேரடியாக விஷ்ணுவும் ஒரு சில இங்கே பார்த்து இங்கே திருக்காட்டுப்பள்ளி பார்த்தன்பள்ளின்னு பக்கத்தில் பக்கத்தில் இரு பா சிவாலயம் ஒரு வைணவாலயம் இருக்கும். அந்த மாதிரி சுவாமியை வந்து வணங்கி வேண்டி சுவாமியை சாந்தப்படுத்தி அப்படியே சுவாமி இங்கே இருந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதில் இதில் ஒரு சிவன் கோயில் பக்கத்துலேயும் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், எதிரும் புதருமா கோயில் இருக்கும். இங்கே முதல்ல திருவெண்காடு, அது நேர் எதிர்க்கு மதங்கீஸ்வர சுவாமி அந்த பக்கம் வந்து பக்கத்தில், அது பக்கத்தில் அது பின்னாடி ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இது வந்து மதங்காசிரமம் அழைக்கப்படும் திருநாங்கூரில் இருக்குது. இந்த திருநாங்கூரில் அது அதுவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்தலம் இது.
பெருமாள் ஆ நூற்றி எட்டு.
ஆமாம், திரு திருநாங்கூரில் என்ன அப்படின்னாக்கா அந்த ராஜமாத மதங்க மதங்காசிரமம் பேர். அந்த திருநாங்கூர் இருக்கிற சுவாமி பேர் மதங்காசிரமம் பேர். அது சுவாமி மதங்கீஸ்வரர் பேர், அம்பாள் பேர் ராஜமாதங்கின்னு பேர். ராஜமாதங்கி அம்பாள் சமேத மதங்கீஸ்வர சுவாமி ஆலயம். அதோட வரலாறு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால் அப்படின்னாக்கா அந்த ராஜமாதங்க நாமம் கொண்ட அம்பாள் வந்து மதங்கி மகரிஷி மகளாக பிறந்து இந்த திருவெண்காடு சுவாமி தான் மனம் முடிக்கிறார். நம்ம அகோரமூர்த்தி அவதாரம் ஆனப்புறம் திருவெண்காடு சுவாமி வந்து அங்கே போயிட்டு அந்த மதங்க மகரிஷியோட மகளை மனம் முடிச்சு இங்கே திருவெண்காடு அழைச்சிட்டு வரதுனா அந்த அம்பாள் போய் இங்கே பிரம்ம வித்யாம்பிகை, அது மதங்கீஸ்வரர் ராஜமாதங்கி, இங்கே ஸ்வேதாரண்ய சுவாமி பிரம்ம வித்யாம்பிகை.
பிரம்ம வித்யா.
ஆமாம், அப்படி அழைச்சிட்டு வந்தப்புறம் அந்த சுவாமி ராஜமாதங்கி அதாவது மதங்கீஸ்வரர் வந்து கேட்குறார், மத சாரி மதங்க மகர்ஷி கேட்குறாரு, அந்த சுவாமிகிட்ட ஒரு வரம் கேட்குறாரு. இந்த மாதிரி வை வைகாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய திதியில் எல்லா இந்த பதினோரு சிவாலயம் சுவாமியும் ஒன்றா எங்களுக்கு ஒரே நேரத்தில் காட்சி கொடுக்கணும், ரிஷபாரூடராக திருக்கல்யாண கோலத்தில் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டவும், வைகாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் அப்போ இந்த திரு முதல்ல திருவெண்காடு சுவாமி, ரெண்டாவது இந்த சுவாமி.
ஓ!
ஆமாம், அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததில் ரெண்டு முக்கியத்துவம் வருது.
சரி, சரி.
முதல்ல அது ஈசான பீடம் ஸ்வேதாரண்ய சுவாமி, இது அகோர பீடத்தில் இருக்கக்கூடிய ஆரண்யசுந்தர சுவாமி. ஆமாம், அதுக்கப்புறம் தான் மதங்கீஸ்வரர் சுவாமியே வருது.
சரி, சரி, சரி.
ஆமாம், அந்த முக்கியத்துவத்தில் வந்து அந்த முதல் வரிசை அந்த சுவாமி அப்படியே பன்னெண்டு சுவாமி வரிசையாக இருந்து, ஆமாம், அதனால் அங்கே மதங்க ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நந்தி இருக்கும்.
ம்.
ஒன்று சுவாமி மதங்கீஸ்வரர் பார்த்துருக்கோம், இன்னொன்று வந்து திருவெண்காடை நோக்கி இருக்கும். அவன் சுவாமி வருவான், அது காத்துக்கிட்டு இருக்கு.
சரி, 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 சரி.
ஆமாம், அது மாதிரி வைகாசி மாதம் ரோஹிணி இப்போ ரிஷப சீசன் வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இதில் அது ஒரு அது ஒரு வரலாறு. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த கோயில் த தனி தனித்துவம் என்ன அப்படின்னாக்கா, முன்னொரு காலத்தில் விருத்ராசுரன் அசுரன் வந்து பிரம்மா செய்யப்பட செய்யக்கூடிய வேள்வியிலேருந்து வெளியில் வந்து எல்லாரும் துன்புறுத்தி தேவலோகத்தை படையெடுத்து போய் அவர் இந்திரன் வந்து போரிடுறாரு. இந்திரன் வந்து ததீசி முனிவர் கொடுத்த வஜ்ராயுதம் கையில் இருக்கிறதுனால அந்த ஒரு இதில் வந்து சம்ஹாரம் பண்ணிடுறாரு. அந்த பவரில் இருக்கும்போது ஒரு சம்ஹாரம் பண்ணிடுறாரு. அது சம்ஹாரம் பண்ணதால அவர் என்ன பண்ணிடணும், பிரம்மாட்ட ஒரு பூஜையை போட்டிருக்கணும். அது சம்ஹாரம் பண்ணதால பிரம்மாஹத்தி தோஷம் பீடிக்குது. ஆமாம், பிரம்மாஹத்தி தோஷம் பீடிக்கப்பட்ட இந்திரன் வந்து நேராக பிரகஸ்பதிட்ட முறையிடுவோம். பிரகஸ்பதி பிரம்மாட்டை யாருக்கு அனுப்பி விடுவோம். பிரம்மா வந்து பூலோகத்தில் எல்லா கோயிலும் தரிசனம் பண்ணிட்டு அவனுக்கு பிரத்யட்சமான காட்சி கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்றாரு. எல்லா கோயிலையும் வடக்குலேருந்து வட மாநிலங்கள் நிறைய இந்திரன் இந்திரன் வந்து பூஜை பண்ணுறாரு லிங்கத்தை.
ஆ சரி. ம்.
ஆமாம், நிறைய லிங்கங்களை பூஜை பண்ணிட்டே வர்றாரு. இங்கே சுவாமியை வந்து பிரத்யட்சமாக தோன்றி இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு உணர்த்தி, ஆமாம், இங்கே வந்து பின்னாடி அம் அமிர்த தீர்த்தம்னு இருக்குது.
உணர்த்தின்னு. ஆ.
ஆமாம், அமிர்த தீர்த்தத்துக்கு பக்கத்தில் சுவாமியை வந்து தோன்றி இந்த மாதிரி அவருக்கு சுயம்பு லிங்கம் இல்லை காட்சி கொடுக்குற இங்கே லிங்கமாக உருவாரு.
சுயம்புலிங்கம். ஓ! காட்சி. சரி, சரி.
ஆமாம், இங்கே பலயுகமாக இருந்து அந்த ஆன்மா பூஜை பண்ணுற இந்திரன்றது பதவி, பிரம்மான்றது பதவி, விஷ்ணுன்றது பதவி.
ஆ சரி. ஆமாம். பதவி.
அவன் இந்த பதவியில் எந்த ஆன்மா அது வரை வேற ஒரு ஆன்மா அந்த பதவிக்கு போயிடுது, இந்த ஆன்மா வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கு.
ஆ சரி.
திரும்பவும் அது அந்த பீரியட் முடிஞ்சு இந்த சுவாமியை பூ பூஜை பட்ட பலனால அவருக்கு திருப்பி அந்த இந்திர பதவி கிடைச்சிருது.
கண்டிப்பா.
ஆனால் இழந்த பதவி, இழந்த செல்வாக்கு, இழந்த புகழ், இழந்த எதுவாக இருந்தாலும், அதிகாரம் எதுவாக இருந்தாலும் நியாயமான முறையில் இருந்து அப்படின்னாக்கா சுவாமி உடனே கொடுத்துருவார் ஐதீகம்.
இந்திர பதவி. இருந்தா.
அதே பதவி உயர்வு, அது சுவாமி சத்தியஜாத முகம் கொண்டு மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அதனால் பதவி உயர்வு, என்ன வருமானம் இருந்தாலும் சரி, கல்யாணம், சதுர்வித பலபுருஷார்த்தம் அனைத்துமே, அறம்பொருள் இன்பம் வீடும் அனைத்துமே வந்து நமக்கு அருளக்கூடிய சுவாமி என்ன ஒரு வருமானம் கொடுத்துருவார். அகோர பீடத்தில் இருக்கிறதுனால சுவாமி வந்து ஒரு தவ தவ கோலத்தை ஒரு கோபத்தோட ஒரு உக்கிரமாக தான் இருப்பார். ஆனால் சத்தியவேத முகம் கொண்டு மேற்கு நோக்கிறதுனால நமக்கு பெரிய விசேஷம் வந்து என்ன வரலாம் கொடுத்துருவார். சத்துர பீடமாக இருக்கும். இந்திரனுக்கு அப்புறம் பூஜித்த ஒரு ஸ்தானிகர்னா அது ஆரண்ய மாமுனி. அவர் பூஜை பண்ண அப்புறம் அந்த அந்த மாமுனி பூஜை பண்ணால் சத்துர பீடமாக தான் இருக்கும். மாமுனி பூஜை பண்ணாலும் எல்லா கோயிலும் சத்துர பீடமாக இருக்கும். இது ஆரண்ய மாமுனி பூஜை பண்ண லிங்கம் அது. அந்த வழி நம்ம வம்சா வழியாக அந்த அதே வழியில் பூஜை பண்ணிட்டு வரோம்.
ஓ!
ஆமாம், அந்த அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அகிலாண்டேஸ்வரி அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளோட சிற்பம் வந்து நாதம் தரக்கூடிய கல்லினால் உருவாக்கப்பட்டது. ஆமாம், அம்பாளோட நம்ம மந்திரமாக படிச்சோம்னாக்கா நம்ம நம்ம நாதமாக ஓன்னு ஒரு வைப்ரேஷனோட இருக்கும். அது எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற இடங்களெல்லாம் இங்கே திருநெல்வேலி போனீங்கன்னாக்கா தூண்கள் இருக்கும்.
ஆமாம்.
இந்த விக்கிரகமே இப்படி உருவாக்கப்பட்டது இங்கே மட்டும்தான்.
நாதத்தந்தை.
ஸ்ரீசக்கர யந்திரம் உண்டு. ஸ்ரீசக்கர யந்திரம் உண்டு. எங்கள் தாத்தா காலத்தில் பிக்ஷாடனா ஸ்ரீ பிக்ஷாடனாமூர்த்தி சிவாச்சாரியன் எங்கள் தாத்தா, அவர் இங்கே அம்பாள்கிட்ட பேசுவார், அம்பாளே அவர்கிட்ட பேசும். ஸ்ரீசக்கரம் வந்து அவ்வளோ விசேஷமானது.
அவ்வளோ விசேஷம்.
அதாவது இங்கே மூணு பீடங்கள் வரிசையாக இருக்கும். ஒன்று ராஜமாதங்கி, அது ராஜமாதங்கி மதங்கீஸ்வரர் ஆலயம், அது அது ஒன்று.
ஆமாம்.
அடுத்து வந்து அகிலாண்டேஸ்வரி, இதுவும் சுவாமி அம்பாள் லைவாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிரம்ம வித்யாம்பிகை, இந்த மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டில் அப்படி வரிசையாக இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், அது அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வரிசையில் இருக்கும். நம்ம இதை வந்து அம்மா மூணு பீடங்களுமே வந்து அம்பாவோட சக்தி பீடமாகவும் இருக்குது, சிவபீடமும் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபீடமாகவும் இருக்குது. இங்கே நம்ம அகோர பீடத்தை சுவாமி இருக்கார். வெளிப்பிரகாரத்தில் கற்கட விநாயகர், நண்டு பூஜித்த விநாயகர். ஆமாம், ஒரு சாபத்தினால ஒரு தேவருக்கு வந்து சாபம் ஏற்பட்டு நண்டு உருவம் கொண்டு இந்த விநாயகரை வழிபட்டதுனால அவர் திருப்பி தோஷம் நீக்கப்பட்டு திருப்பி தேவ பதவி கிடைக்குது. அதனால் கடகராசிக்காரங்க, கடக லக்ன ஜாதகர்கள்லாம் அந்த விநாயகரை வழிபட்டாலே எந்த ஒரு தோஷமாக இருந்தால் விலகிடும். ரொம்ப ராசியான கடகராசிக்காரங்களுக்கு, கடக லக்ன ஜாதகர்களுக்கு. அடுத்து தச தசலிங்கங்கள் அப்படின்றது இப்போ வந்து நமக்கு ஏழு தான் இருக்குது. கபாலீஸ்வரர், சக்கரீஸ்வரர், அடுத்து ரட்டிலிங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அகஸ்தீஸ்வரர், புலீஸ்வரர் இருக்கும். ஒரே ஆவடியில் ரெண்டு பானம் இருக்கும். அகஸ்திய முனிவன் புலிபாத மகர்ஷி பூஜித்த லிங்கம் அது. ஆமாம், அந்த அதில் என்ன விச விசேஷம் அப்படின்னாக்கா, இந்த கோயிலுக்கு யார் வரலாம் வரலாம் நம்ம பிராரப்த வினைகளை வச்சு முடிவு பண்ணக்கூடியது அவ்வளோதான். ஆமாம், நிறையா திருக்காட்டுப்பள்ளி, கீழே திருக்காட்டுப்பள்ளி நினச்சி மேலே திருக்காட்டுப்பள்ளி போன நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம், அதனால் நிறைய வ வரணும்னு நினச்சவங்க வாசலே கூட பார்த்துட்டு இப்போ பார்க்காம போயிடுவாங்க. திறந்து தான் இருக்கும். அவங்க மனசு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது சுவாமி தான் முடிவு பண்ணுறது. அதே மாதிரி இந்த பக்கம் முனீஸ்வரர், அடுத்து பிரம்மேஸ்வரர். பிரம்மேஸ்வரர் நூற்றி எட்டு அஸ்வமேதம் யாகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பிரம்மேஸ்வரர் சுவாமி இத்தனை பௌர்ணமி மீது வணங்கணும் அப்படின்னாக்கா கிடைச்சிடும் ஐதீகம். அதேமாதிரி ரெட்டை லிங்கத்தை இத்தனை பௌர்ணமி மீது வணங்கணும் அப்படின்னாக்கா நம்ம மோட்சத்தை கொடுத்துருன்றதா ஐதீகம். அதை வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னாக்கா மோட்சத்தை கொடுத்துரும். இது வந்து நூற்றி எட்டு அஸ்வமேதம் என்ன பலன் கிடைக்குமோ அதை கொடுத்துரும். இது வெளிப்பிரகாரம் அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அப்படின்னாக்கா இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி, தெற்கபா தட்சிணாமூர்த்தி, ராஜயோக தட்சிணாமூர்த்தின்னு பேர். அவர் கீழே சனகாதிபெல்லாம் சைடில் இருப்பாங்க. இந்த பக்கம் விஷ்ணு, இந்த பக்கம் பிரம்மாவும் முனிவர் கூடத்தில் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட ஞான போத உபதேசங்களை வாங்கிட்டு இருப்பாங்க. இது எங்கேயுமே கா காண முடியாத அரிய ஒரு கோலம். இது எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால் இது குருஸ்தலம் இது. ஆமாம், ஆரண்ய மகாமுனிவர் பூஜை பண்ண ஆரம்ப காலங்களில் மகாகாலன்ற ஒரு பூதகணம் இருந்தாங்க. என்ன பணிவிடை செய்யலான்னு நீ சங்கநாதம் முழங்கு சொல்லிட்டு அவர் பணிக்கிறாரு. இப்போவும் வந்து ஆரண்ய மகாமுனி தான் பூஜை பண்ணுறதா ஐதீகம். அருவமாக இருந்துக்கிட்டு நம்ம நிறைய லைவான விஷயங்கள், சூக்ஷ்மமான விஷயங்கள் நிறைந்த அந்த கோயிலில் வந்து அந்த பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அது உதவியை சங்கநாதம் முழங்கிட்டு அந்த பூதகணம் பக்கத்தில் இருக்கிறதுனால ஐதீகன்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இந்த பக்கம் பெரிய வயிற்றோட ஒரு சிற்பம் வந்து தெற்க நோக்கி இருக்கும், செவுத்தை ஒட்டி இருக்கும். அது வயிற்றுல வலது காது வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா கடல் அலை ஓசை போல, சங்குக்குள்ள காற்று போயிட்டு வர சப்தம் போல, இல்லை பிரணவத்தை நிகரான ஓன்னு ஒரு ஒரு சப்தம் வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு மேலே ஒரு வைப்ரேஷனாக நல்லா நமக்கு கிடைக்கும். ஆமாம், அதே மாதிரி எப்போல்லாம் அங்கே அந்த மழை காலத்தில் எப்போல்லாம் அங்கே கடல் கொந்தளிக்குது, இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் கடல் இருக்குது.
பூம்புகார்
அங்கே கடல் கொந்தளிக்கிற சத்தத்தோட இங்கே வந்து சங்க சங்கம் சங்கோட ஒரு ஒரு முழக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஆமாம், அந்த மாதிரி விசேஷமான ஒரு இடங்கள், நம்ம அதாவது ஒரு அம்சங்கள் இருந்த கோயில் இருக்குது.
அருள் கொடுங்க. ஸ்தலம்
இங்கே வர்றதுக்கு நம்ம பெரிய புண்ணியம் பண்ணிக்கணும். நிறைய அரியவான விஷயங்கள் இருக்கக்கூடிய, சூக்ஷ்மமான விஷயங்கள், ரகசியங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இந்த கோயில் நிறைந்த கோயில் இது. இது திரு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசும் பாடிய ஸ்தலம் இது. தேவார பாடப்பட்ட ஸ்தலம் இது.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
சீர்காழியிலேருந்து, சீர்காழி வந்து சென்னையில் வரோம் அப்படின்னாக்கா சீர்காழி வந்து இறங்கிட்டு, ஏதாவது சென்னை டு காரைக்கால் பஸ்ஸில் வரலாம். இல்லை சென்னை டு நாகப்பட்டினம், காரைக்கால், வேளாங்கண்ணி இந்த பஸ்ஸை பிடிச்சி வரவங்க வரலாம். கோயம்புத்தூர் வரவங்க அப்படின்னாக்கா திருச்சி வந்து கும்பகோணம், மயிலாடுதுறை இப்படி வந்துடலாம். நீங்கள் சவுத்துலேருந்து வரணும் அப்படின்னாக்கா மதுரை வந்து, இல்லை சவுத்துலேருந்து மதுரையிலேருந்து வரீங்க அப்படின்னாக்கா அந்த கவர்மெண்ட் பஸ் இருக்குது, மதுரை டு தஞ்சாவூர் வந்து அப்படியே இங்கே வந்துடலாம். ஆமாம்,
சரி சார்.
ஜங்ஷன் சீர்காழி தான்
சீர்காழி தான் இங்கே, அதுதான் பக்கம்.
நியரஸ்ட் சிட்டினா சீர்காழி,
நியரஸ்ட் சென்னையில் வந்து சீர்காழி பக்கம். இப்படி வரவங்களுக்கு மயிலாடுதுறை கும்பகோணம் பக்கம்,
அங்கிட்டு வந்து கோயம்புத்தூர் சைடு இருந்து வரவங்களுக்கு மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை கும்பகோணம் பக்கம். ஆமாம், சவுத்துலேருந்து இப்படி வெஸ்ட்லேருந்து வரவங்களுக்கு.
சரி சரி சரி.
ஆமாம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு சாபத்தால் கந்தர்வன் வந்து நண்டு உருவம் பெறுறாரு. தன்னோட சாபம் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வந்து அவர் வழிபாடு செய்கிறாரு. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து மூசிக வாகனத்துக்கு பதிலாக நண்டு வாகனம் வந்து காணப்படும். இதுதான் வந்து நண்டு வாகன விநாயகர் அருள் பாலிக்கக்கூடிய தலம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து கடகராசியில் பிறந்தவர்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடகராசிக்காரர்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக நண்டு வாகனத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களை நீக்கக்கூடிய அமைப்பில் இங்கே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நண்டு வடிவில் இருந்த கந்தர்வன் வந்து இங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து விநாயகருக்கு வந்து மூசிக வாகனத்துக்கு பதிலாக நண்டு வாகனம் வந்து காணப்படும். விநாயகரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது பிரம்மேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. இந்த பிரம்மேஸ்வரரை இந்திரன் வந்து வழிபாடு செய்திருக்காப்புல. இந்த பிரம்மேஸ்வரரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நூற்றி எட்டு அஸ்வமேத யாகம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து முனீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. முனீஸ்வரர் வந்து தரிசனம் செய்துக்கிறோம். அடுத்ததாக சதுர ஆவடையில் இரட்டை லிங்கம் அருள் பாலிக்கிறாங்க. இந்த இரட்டை லிங்கம் அப்படிங்கிறது அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் வந்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. பொதுவாக வந்து சதுர ஆவடை அப்படின்னா சித்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டது. அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் இருவரும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த இரட்டை லிங்கத்தை வந்து வழிபாடு செய்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. நம்ம புண்ணியம் செய்திருக்கோமா, நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளார வரலாமா அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து நம்மளை வந்து கண்காணித்து இந்த தலத்துக்குள்ளார வந்து அனுப்புகிறதா வந்து சொல்லப்படுது. அதனை குறிக்கக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல வந்து இரட்டை லிங்கம் வந்து காணப்படுது. இந்த இரட்டை லிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் பிரதிஷ்டை செய்த இரட்டை லிங்கத்தை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம வந்து பார்க்கலாம்.
தட்சன் ஒரு முறை சிவபெருமானை மதியாது யாகம் நடத்துகிறாரு. சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்பாகத்தையும் கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாரு. இதனால் சினம் கொண்ட தட்சனோட மகனான சிவபெருமானோட மனைவியான தாட்சாயணி வந்து தன்னோட தந்தைகிட்ட சென்று நியாயம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து சொல்கிறாரு. சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அங்கே போன அப்படின்னா உனக்கு அவமானம் தான் மிஞ்சும் அப்படின்னு. இருந்தாலும் என்னோட கணவரான உங்களை வந்து அவமானப்படுத்துறதுனால நான் அது என்னன்னு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானோட பேச்சையும் கேட்காம தாட்சாயணி வந்து தட்சன் யாகம் நடத்தக்கூடிய பகுதிக்கு போகிறாங்க. அங்கே சென்று தன்னோட தந்தைகிட்ட வந்து ஏன் இந்த மாதிரி என்னோட கணவனை மதியாது யாகம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது தட்சன் சிவபெருமானை இகழ்ந்து தாட்சாயணிகிட்ட பேசுவாங்க. இதனால் சினம் கொண்ட தாட்சாயணி தட்சன் வளர்த்த அந்த யாகம் கொண்டதிலே விழுந்து தன்னோட உயிரை வந்து மாச்சிக்குவாங்க. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் வந்து இறந்து போன தாட்சாயணியோட உடலை வந்து தூக்கிக்கிட்டு ருத்ரா தாண்டவம் ஆடுவார். அப்போ சிவபெருமான் வந்து ருத்ரா தாண்டவம் ஆடும் பொழுது சிவபெருமானோட சடையிலேருந்து ஒவ்வொரு சடை கீழே விழும் பொழுதும் இன்னொரு சிவபெருமான் தோன்றுவார். இது மாதிரி வந்து பதினோரு சிவபெருமான் தோன்றி ருத்ரா தாண்டவம் ஆடுவாங்க. இதனால் வந்து பயந்து போன தேவர்கள் அனைவரும் எம்பெருமான் நாராயணன்ட்ட போய் முறையிடுவாங்க. கோவத்தால் வந்து விழுந்த சடையிலிருந்து பதினோரு சிவபெருமான் தோன்றி ருத்ரா தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறத பார்த்த பெருமாள் வந்து பதினோரு பெருமாளா, அதாவது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினோரு தலத்திலிருந்து பதினோரு பெருமாளாக வந்து ஒவ்வொரு சிவபெருமானோட கோபத்தையும் தணித்து எல்லா சிவபெருமானையும் ஒன்றாக வந்து இணைத்ததாக வந்து சொல்லப்படும். இந்த பதினோரு சிவபெருமானும் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருநாங்கூரில் வந்து அருள் பாலிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான பன்னீர் மரம் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே திருநாங்கூரில் அருள் பாலிக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள்லாம் பார்த்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா அந்த ஆலயங்களை தரிசனம் பண்ணுறதுக்கான பிளேலிஸ்ட் வந்து மேலே காலில் தரேன், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் திருநாங்கூரில் அருள் பாலிக்கக்கூடிய திவ்ய தேசங்கள்லாம் தரிசனம் பண்ணலாம். சிவபெருமானோட அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக பதினோரு பெருமாளும் வந்து இந்த ஆலயத்துக்கு அருகிலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட கோபத்தை தணிக்கிறதுக்காக திருப்பார்த்தன்பள்ளியில் வந்து பெருமாள் வந்து அருள் பாலிக்கிறதா வந்து சொல்லப்படுது. பைரவர், சூரிய பகவான் மற்றும் சனி பகவான் வந்து இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பிரம்மாவிடம் வரம் பெற்ற விருதாசுரன் அப்படிங்கிற அசுரன் தேவர்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்துறாரு. இதனால் கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் தங்களோட தலைவனான இந்திரன்ட்ட முறையிடுறாங்க. இந்திரன் சென்று ததிசி முனிவர்கிட்ட வந்து நடக்கிறதெல்லாம் சொல்கிறாரு. எப்படியாவது நீங்கள் தான் வந்து தேவலோகத்தை காக்க உதவணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக ததிசி முனிவரும் தன்னோட முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ராயுதத்தை இந்திரனுக்கு கொடுக்குறாரு. அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விருதாசுரனோடு இந்திரன் போரிட்டு அந்த அசுரனை வந்து சம்காரம் பண்ணிடுறாரு. முனிவரோட முதுகெலும்பை பெற்று அதில் வந்து வஜ்ராயுதம் செய்ததாலும் அந்த அசுரனை வந்து சம்காரம் செய்ததனாலும் இந்திரனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு இந்திரன் தன்னோட தேவலோக பதவியை இழந்துடுறாரு. பதவி இழந்ததும் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று தரிசனம் செய்துட்டு வர்றாரு. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆரண்யேஸ்வரர் வந்து இந்திரன் தரிசனம் செய்யும் பொழுது அவருக்கு இழந்த பதவி வந்து மீண்டும் கிடைத்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல சண்டிகேஸ்வரர் அருள்பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது. இல்லைன்னா நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், நம்மளோட வேலைக்கு தகுந்த பதவி கிடைக்காது. உயர் பதவியிலிருந்து பதவி இழந்தவங்க வந்து மீண்டும் அந்த பதவி கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல ராஜயோக தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு சீடர்களோடு தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக வந்து சனக சனாதர் அப்படின்னு சொல்லி நான்கு சீடரோட அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா ஆறு சீடர்களோட அருள் பாலிக்கிறாங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு சீடர்கள் வந்து பிரம்மா மற்றும் விஷ்ணு அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் வந்து சீடர்களாக முனிவர் கோலத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறது இந்த ஒரு தலத்தில் தான். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ராஜயோக தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ராஜ யோகம் வந்து சித்திக்கும். நல்லா வேலை செஞ்சு என்னோட வேலைக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைக்கல, இல்லைன்னா எனக்கு வந்து சரியானபடி ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரண்யேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது இழந்த பதவி வந்து நமக்கு வந்து மீண்டும் வந்து கிடைக்கும். ராஜயோக தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மகாகாலர் வந்து சங்கு ஊதிய நிலையில் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆரண்ய முனிவர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய சிற்பம் வந்து இந்த இடத்துல காணப்படுது. ஆரண்ய முனிவர் இங்கே இறைவனை தரிசனம் செய்யும் பொழுது மகாகாலர் வந்து சங்கு ஊதுறதா வந்து சொல்லப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சாயந்தர நேரத்தில் ஏழு மணிக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய மகாகாலரோட வயிற்றுல வந்து காது வைத்து கேட்கும் பொழுது சங்கு ஒலி கேட்கறது ஒரு தனி சிறப்பு. மேலே வந்து இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கடலில் வந்து கொந்தளிப்பு ஏற்படும் நேரத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அவரோட வயிற்றுல வந்து காது வைத்து கேட்கும் பொழுது சங்கு ஒலி கேட்கும் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. நம்ம நியாயமாக செயல்பட்டு நமக்கு உரிய பதவி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் உழைப்புக்கு தகுந்த பதவியும் கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வாங்க. ஏன்னா ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக இருக்கிறதுனால ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வருது உங்களோட தரிசனத்துக்கு ஏதுவாக இருக்கும். ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தை நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.